Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான DTCP Approved பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா வடக்கு பார்த்த ஒரு வீட்டு மனை ஒரு ஆறு வீட்டு மனை இருக்குங்க. அது மாதிரி தெற்கு பார்த்தது பார்த்திங்கனாக்கா அது ஒரு ஆறு வீட்டு மனை இருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பிளாட் வந்து விற்பனையில் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Salem City யில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் அஸ்தம்பட்டி அடுத்த சின்ன திருப்பதி சந்திரன் கார்டன் பக்கத்தில் இந்த வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. அருமையான ஃப்ளாட்டுங்க. முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதி, ட்ரைனேஜ் வசதியோட அருமையாக சுற்றிலும் வீடுகள் மத்தியிலேயே அமைச்சிருக்காங்க. அருமையான வீட்டு மனைங்க. பாருங்கள், ஆல்ரெடி இந்த ஃப்ளாட்லலாம் ஒரு ரெண்டு மூன்று வீடுகள் இப்போ வேலை நடந்துகிட்டே இருக்குது. சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான ஃப்ளாட்டுங்க. உங்களுக்கு அப்ரூவல் வீட்டு மனை. அதாவது இதனுடைய வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தைந்து அடி அகலம், தெற்கு பக்கம் முப்பத்தைந்து அடி அகலம், லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு அடி லென்த்து வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். அது மாதிரி தெற்கு பார்த்தது பார்த்திங்கனாக்கா முப்பத்தஞ்சு அடி அகலம், அறுபத்தைந்து அடி லென்த்துங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். அதனால் உங்களுக்கு எந்த ஃப்ளாட் வேணாலும் வாங்கிக்கலாம். தெற்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க, வடக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பிளாட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க. நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு டைரக்ட் ஓனர்கிட்டயே பேசி அழகாக ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது ரேட் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சலாக தருவார். கிட்டத்தட்ட இந்த ஏரியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா விலை சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த ஃப்ளாட்டும் பார்த்திங்கனாக்கா நாலு ஐநூறு விலை சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் அனுசரித்து உங்களுடைய கிரைத்து தன்மையை பொறுத்து உடனடி கிரைனா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிள் பண்ணி அழகாக வாங்கிக்கலாங்க. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான வீட்டு மனைகள், அப்ரூவ்டு உள்ள வீட்டு மனைகள்ங்க. அதேமாதிரி இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா Mahalakshmi phase one phase two இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நான்கு வீட்டு மனைகள் நம்ம கையில் அவைலபிள் இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு விலை சொல்லியிருக்காங்க. அதில் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. சின்ன திருப்பதி பக்கத்தில், அதாவது டவுனுக்கு ரொம்ப பக்கம். புது பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம புதிய பஸ் நிலையம் போயிடலாம். அது மாதிரி ரொம்ப குறைந்த தூரத்தில் அருமையான வீட்டுமனை விற்பனையில் இருக்குது. எல்லாமே அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. உங்களுக்கு லோனுக்கு வந்து போகணும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உடனே பர்ச்சேசிங் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டும் சேர்த்து அழகாக லோன் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. அருமையான ஃப்ளாட்டுங்க.
தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக வாங்க. பாருங்கள், எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாவிலேயே அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல வீட்டுமனை, நல்ல தார் சாலை வசதியோடு, நல்ல காற்றோட்டமான வசதியோடு அழகாக அமைஞ்சிருக்குங்க. போக்குவரத்துக்கு சூப்பராக இருக்கும், அருமையான இடம். அது மாதிரி நிலத்தடி நீர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நூறு அடி போட்டோம்னாவே போதுங்க. அந்த அளவுள்ள தண்ணீர் வசதி சிறப்பாக கிடைக்கும். இந்த இடத்துலலாம் ஐம்பது அடி போட்டாவே தண்ணீர் கிடச்சிரும். அது மாதிரி நல்ல இடம், நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.